பார்வதி நாரதர்கிட்ட உங்களை மாதிரி யாரையாவது பார்த்ததுண்டா அப்படின்னு கேட்க நாரதர் அப்படி யாரையும் பார்க்கல, அப்படி இந்த மாதிரி ஒருத்தர் பார்க்கணும் அப்படின்னா சங்கர நாராயணன் மனசு வச்சாதான் முடியும் அப்படின்னு சொல்ல பார்வதியும் வந்து அப்போ பூமி முழுக்க வசந்த காலமா மாறிடும் அப்படிங்கிறாங்க. நாரதரும் நீங்க என்ன புகழ்ந்து தானே பேசுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ சிவன் சொல்றாரு, காரண காரியம் இல்லாம தெய்வ லீலைகள் எதுவும் அரங்கிறது கிடையாது, நாரதருக்கா ஒரு புது காரணத்தை கண்டுபிடிக்கிற எண்ணமும் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு நாரதர் போதுங்கிறீங்களா அப்படின்றாரு நாரதரும். இதுல சந்தேகம் என்ன இருக்கு, இந்த ஒரு நாரதரால 14 லோகங்களுமே கூட சிரமப்பட்டுட்டு தானே இருக்கு அப்படிங்கிறாங்க பார்வதி கிண்டலா. சிவன் கேட்கிற அதெல்லாம் இருக்கட்டும், பூமியில இப்ப என்ன விசேஷம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. நாரதரும் கலிகாலம் இல்லையா, அதனால காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம்னு இதெல்லாம் தான் நிறைஞ்சிருக்கு. அவரவருக்கு கிடைச்சதை வச்சு திருப்தி அடையிறவங்க எல்லாம் விரல் விட்டு எண்ணிடலாம். 10 100 ஆகணும், 100 1000 ஆகணும், 1000 லட்சமும் கோடியும் ஆகணும், இதே மாதிரிதான் நினைப்பு எல்லாருக்குமே அப்படின்னு நாரதர் சொல்லவும் பார்வதி கேட்கிறாங்க, மணிகண்டகுமாரனோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. நாரதரும் குருகுலத்துல தானே இப்ப இருக்காரு, அங்க குரு குரு மாதா கூட படிக்கிறவங்க எல்லாரோட மனசுல இடம் பிடிச்சு நல்லா வாழ்ந்துட்டு இருக்காரு. அதே நேரம் இப்ப குருகுல வாசம் முடிய போகுது இல்லையா அப்படின்னு சொல்றாரு. சிவன் கேக்குறாரு, அப்போ அரண்மனை என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. நாரதரும் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்க இவர் சொல்றாரு, கதையா இருந்தா கூட அதை சொல்லக்கூடிய திறமை இருக்கிறவங்க சொல்றது கேட்கிறப்பதான் நல்லா இருக்கும், நாரதர் தான் அதை சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. நாரதரும் அங்கே இதே மாதிரியான விஷயங்கள் தான், மந்திரிக்கு ராஜாவாகணும், சேவகனுக்கு மந்திரி ஆகணும், பணிப்பெண்ணுக்கு மகாராணி ஆகணும், உதவியாளரா இருக்கிற பொண்ணுக்கு மந்திரி மனைவி ஆகணும்னு ஆசை. எல்லாருக்குமே கிடைக்காத முந்திரி தான் வேணும்னு இருக்காங்க. கையில கிடைக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்கத்தான் செய்யுது. அதோட அந்த உதவியாளரா இருந்த பெண் இருக்காளே, அந்த பொண்ணு வந்து மணிகண்டனுக்கு பால் கஞ்சியில மந்திர பஸ்பத்தையும் கலந்து கொடுத்துட்டா. கலந்து கொடுத்தவளோட நிலைமை தெரியுமா அப்படின்னு கேட்கவும் பார்வதி அந்த பொண்ணுக்கு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அங்க இருக்க ஒருத்தன் மந்திரி ஆவான், அவனோட பத்தினியா நாம ஆகலாம் அப்படிங்கிற ஆசைப்பட்டு மணிகண்டன் குடிக்கிற பால் கஞ்சியில அந்த மந்திரவாதி கொடுத்த பஸ்பத்தை கலந்து கொடுத்தா. அந்த பொண்ணு அப்படி கொடுத்தான்னு சொன்னதுமே பார்வதி அப்படியான்னு கேக்குறாங்க. இவரும் ஆமா, அந்த பாவத்தினால இப்போ அந்த பொண்ணால அவளாலே கஞ்சி எடுத்து குடிக்க முடியல, அவ கொடுத்த வலதுக்கே தளர்ந்து போயிருச்சு, இனிமே பழைய மாதிரி கொண்டு வர முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மக்களுடைய குணங்கள் என்னைக்கு தான் மாறப்போகுது, அவன் அவன் செய்யற கர்ம வினைக்கு அவன் அவன் அனுபவிக்கிறான். அவரு இதெல்லாம் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. அடுத்த காட்சியில சக்கரபாணி அரண்மனையில தனியா புலம்பிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நம்ம நினைச்ச மாதிரி வேலையை நடக்க மாட்டேங்குமா சொல்ல, ஒரு மந்திரி கண்டிப்பா எல்லாரையும் ஒரே மாதிரிதான் பார்க்கணும், ருக்மணிக்கு மட்டும்தான் மந்திரி பத்னி ஆகணும் அப்படிங்கிற ஒன்றும் அவசியம் இல்லையே, உனக்கும் அதுக்கான தகுதி இருக்கு அப்படின்னு சொல்றான். நீ எந்த வகையிலும் ருக்மணியை விட குறைஞ்சவ கிடையாது, உண்மையா சொல்லணும்னா ருக்மணியை விட உனக்கு தான் மந்திரி பத்னி அப்படிங்கிற பதவிக்கு எல்லா தகுதிகளும் இருக்கு அப்படின்னு சக்கரபாணி சொல்லவும் அந்த பொண்ணு சொல்றாங்க, எனக்கு இப்ப இருக்கிற நிலைமையில இருந்துட்டா போதும், குறைந்தபட்சம் எனக்கு வலது கையாவது தப்பிச்சிரும்ல அப்படிங்கிறாங்க. சக்கரபாணிக்கு ஓரளவுக்கு எதுக்கு வந்திருக்கான்னு புரிஞ்சிருச்சு. சரி இருந்தாலும் நீ மந்திரி பத்னி ஆறப்போ அப்போ உன்னை பாத்துக்கலாம், நிறைய நகையெல்லாம் போட்டு அழகு பாக்குறேன். அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கா இதெல்லாம் இப்பவே ஒண்ணு வாங்கி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு இப்ப இருக்கிற நிலைமையில இருந்தாலும் நல்லா இருந்தாலே போதும் அப்படிங்கிறாங்க. சக்கரபாணி ஆமாமா யாருக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அதானே கிடைக்கும் அப்படிங்கிறான். ஆமா இது புரிஞ்சது இல்ல, அதுவே போதும் அப்படிங்கிறாங்க. வந்தவங்களும் கடுப்பான சக்கரபாணி இது வரைக்கும் நீ எதுக்கு வந்தங்கிறத சொல்லவே இல்லை அப்படிங்க. வந்த பொண்ணு ருக்மணி உங்களை அவசியமா பாக்கணுங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சக்கரபாணியும் கடுப்பா, ஆமா எனக்கு ஒரு வேலையே இல்லையா, எல்லா பிரச்சனையும் என் தலையில தாங்கிற மாதிரி சொல்ல அந்த அம்மா சும்மா விடுற மாதிரி தெரியல, இதெல்லாம் நீ முன்னாடி யோசிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப கடுப்பான சக்கரபாணி, நீ என்ன பெரிய வேதாந்தி மாதிரி பேசிட்டு இருக்கிற, போனாலாம் பாத்துக்கிறேன் அப்படின்னு இவங்களையும் துரத்தி விட்டுட்டு இந்த ருக்மிணி நான் அப்புறம் கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிறான். இவளையும் சேர்த்தே கவனிப்போம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு போயிட்டு இல்ல இல்ல இந்த வழியா போக வேண்டாம், நம்ம பின்வாச வழியா போய்க்கலாம் அப்படின்னு நகர்ந்து போயிடுறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.